போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு மகேஸ்வரப் பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகளாமுணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மொழி வேணி என் அழகில் சோதி என் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் காங்கயம் வட்டம் அண்ணா நகர் அருள்மிகு மகேஸ்வரப் பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நற்புலனை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். நல்லுடை அணிகின்றோம். நீ நாளும் நன்னெஞ்சே நினைகண்டாய் என அகத்தால் உண்ணி சேவரம்பொருளை போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆகிய மூவுருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய். கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீ வா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை வணைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து சுரக்கும் புன்னைகள் சூழ்மறைக்காடரோ சரக்க இக்கதவம் திறப்பிம்மினே என திருவாயில் திறந்து ஏற்றுயர் கொடியுடையாய் எமையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு மகேஸ்வரப் பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு இதோர் விரவியென போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளை களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று கலையும் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் நெய் பால் தயிர் தேன் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். கரும்புச்சாறு மென்பழ வகைகள் வன்கனி பொழிவுகள் இளநீரு சந்தனம் பன்னீர் திருநீரு. நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு மகேஸ்வர பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குடிநீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே.
தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்றிசைத்தும் நடிபரவன் என்றாய் போற்றி, புன்னிகனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றிசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னாய் 200 வயிறாய் போற்றி, நாற்றிசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான்முகற்கும் மார்க்கும் அரியாய் போற்றி, காற்றிசைக்கும் இசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேகித்தே நின்ற நுழனடி போற்றி, மாயப் பிறப்பருக்கு மன்னனடி போற்றி, சீரார் விருந்திடம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்முழுதை வழுத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி. அருள்மிகு மகேஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்கி நிகழ்கின்றோம். திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்தரின் திருக்கடைக்காப்பாகிய தேவாரம் முதலாம் திருமுறை 59வது பதிகம் திரு தூங்கானை மாடம். சானாலும் வாழ்நாளும் தோற்றமிவை சலிப்பாய வாழ்க்கை ஒழியத்தவம் ஆமாறு அறியாது அளமந்து நீரயந்தும் குறைவில்லை யானேருடை பூமான் நலங்க விளங்கு கொன்றை புனல் பொதிந்த புன்சடையினான் உறையும் தூமான் கடந்தைத் தடங்கோயில் சேர்துங்கானி மாடம் தொழுமின்களே. ஊன்றும் பிணி பிறவி கேடு என்றிவை உடைத்தாய வாழ்க்கை ஒழிய தவம் ஆன்று மனம் கருதி நின்றீரெல்லாம் மனம் திரிந்து மண்ணின் மயங்காது நீர் மூன்று மதிலீத மூவாசிலை முதல்வர்க்கிடம் போலும் முகில் தோய் கொடி தோன்றும் கடந்தைத் தடங்கோயில் சேர் துங்கானை மாடம் தொழுமின்களே. மன்னார் முழவது முழவு முழவ முழவதிரும் மாட வீதி வயற்காழி ஞான சம்பந்தன் நல்ல பெண்ணாகடத்துப் பெருங்கோயில் சேர் விரையுறிஞ்சும் துங்கானை மாடமேயான் கண்ணார்கடல் வரவு பாடல் பத்தும் கருத்துணர கற்றாரும் கேட்டாரும் போய் விண்ணோர் உலகத்து மேவி வாழும் விதி யதுவேயாகும் வினை மாயுமே. திருவாசகம். மணிவாசகர் அருளி தீதில்லை மாமணி சிவகருமம் சிதைத்தானை சாதியும் வேதியன் தாதைதனைத்தால் இரண்டும் சேதிப்ப ஈசன் திருவருளால் தேவர் தொழப் பாதகமே சோரே நோக்கம். திருத்தொண்டர் மாக்கதையாக சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம். வெஞ்சிலைக்கை வீரனாரும் வேடருடும் கூடிமின் மஞ்சளைக்கும் மாமலை சரிபுறத்து வந்தமா அஞ்சுவித்து அடக்கும் நாய்கள் அட்டமாக விட்டு நீள் செஞ்சலத்தினோடு சூழல் செய்த காணுள் எய்தினர். திருத்தொண்டர் புராணத்தைத் தொடர்ந்து 12 திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் பாச இலக்கணம். விளம்பிய உள்ளத்து மெய் வாய் கண்முக்கு அளந்தறிந்தறியா அங்கவை போல தாம் தம் உணர்வின் தமியருள் காதம் காந்தங்கண்ட வசாசத்தவையே. சதகம் பிறவா நெறியாகியதோ திருப்பேராயம் உறவே அறவே தவிந்து என் மனம் ஓடி வாடி புறவாதனை பற்றி வளர்ந்திடும் புன்மையால் என்று இரவே அதனைப் புரிவான் உளத்து எண்ணுவாயே. வாழ்க அந்தனர் வானவர் ஆனினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஒங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துய தீர்கவே. கோடைக்கண்ணி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதூட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீர் ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கம் அடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அருள்மிகு மகேஸ்வரப் பெருமான் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே சாந்தம் அன்பு கொல்லாமை புலனடக்கம் பொறை அறிவு அருள் வாய்மை தவம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய.